இந்த வீடியோ நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, ஆக்டர்ஸ் Varalakshmi வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து ஒரு செலிப்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதோட ஃபோட்டோஸ் வந்து சோஷியல் மீடியாவில் செம்ம எல்லாம் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ என்ன செலிப்ரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் வந்து ரெண்டு பெட் டாக்ஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த பெட் டாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா Birthday Celebration மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கொண்டாடி இருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு டாக்ஸும் வந்து வச்சு அந்த டாக்ஸோட நேம் வச்சு வந்து பார்த்திங்கன்னா கேக் கட் பண்ணி அந்த செலிப்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ கூட வந்து அவங்களோட ஃபியான்சி வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க எங்கேயோ ட்ரிப்பு கூட வந்து போயிருந்தாங்க. ஸோ அவங்க ஷேர் பண்ண ஃபோட்டோஸ் எல்லாமே சோஷியல் மீடியாவில் வந்து செம்ம எல்லாம் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா என்கேஜ்மெண்ட் வந்து ஆச்சு. பட் மேரேஜ் டேட் என்றைக்கு அப்படிங்கிறது இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்கல. ஸோ சீக்கிரமாகவே இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸும் வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போ வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் வந்து டாக்ஸ்க்கு வந்து செலிப்ரேட் பண்ணி Birthday செலிப்ரேட் பண்ணி அந்த ரெண்டு டாக்ஸையும் வந்து ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து அவங்க சொல்லியிருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து என்னோடய லைஃப்பை வந்து நீங்கள் இல்லாமல் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த டாக்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஒரு க்ளோஸ் டு the heart போல் Varalakshmiக்கு அந்த ஒரு ரெண்டு பெட் டாக்ஸும். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்து பர்த்டே எல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணி அந்த ஒரு ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மூமெண்ட்ஸ் தான். ஸோ இந்த ஒரு சின்ன ஒரு அப்டேட். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அண்ட் சினிமா செய்திகள் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எஸ், பாய்.